அடுத்ததாக முஸ்லிம்கள் அழகான பொருட்களை பார்க்கிற போது மாஷா அல்லாஹ் என்று கூறி வந்தார்கள். ஆனால் சமீப காலங்களில் அதற்கு மாற்றமாக அல்லாஹும்ம பாரிக் என்கிற வார்த்தை பிரயோகம் இருக்கிறதே, இது மார்க்க அடிப்படையில் இதில் எதை பயன்படுத்துவது சரியாக இருக்கும் என்று கேட்டிருக்கிறாங்க. முதல்ல நாம் பொதுவாக இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு ஒவ்வொரு கட்டத்திலேயும் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்கிற வழிகாட்டுதல்களை நமக்கு வழங்கியிருக்கு. அந்த வகையில் நாம் ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் வணக்கமாக, இறைவனை நினைவு கூறும் விதமாக, மறுமை வாழ்க்கைக்காக நல்ல நம்முடைய சிந்தனைகளை, ஒழுக்க வாழ்க்கைகளை நாம் மேம்படுத்திக் கொள்வதற்காக இறைவன் போன்ற பிரார்த்தனைகளை இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு கட்டத்திலையும் அழகான வார்த்தைகளை நமக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் தான் நாம ஒரு பொருளை பார்த்து அது நமக்கு நம்மை வியப்பிலாக்குகிறது அல்லது ஒரு கவரக்கூடிய ஒரு விஷயத்தையோ அல்லது வியப்புக்குரிய ஒரு விஷயத்தை நாம் பார்க்கிறோம் என்று சொன்னால், அப்ப அது மாதிரியான கட்டத்துல நாம பயன்படுத்தக்கூடிய வார்த்தையாக மாஷா அல்லாஹ் என்று சொல்லுகிற பழக்கம் நம்மிடத்துல இருக்கிறது. திருமறை குர்ஆனிலேயும் நாம பார்க்கிற போது திருமறையினுடைய 18வது அத்தியாயம் 39வது வசனத்தை நீங்க பார்க்கலாம். வலவுலா இது தகல்த ஜன்னத்தக்க குல்த மாஷா அல்லாஹு லா குவத்த இல்லா பில்லா. இதுல ஒரு விஷயத்தை அல்லாஹ் தொடர்ச்சியாக சொல்லுகிற போது, வலவுலா இது தகல்த ஜன்னத்தக்க, உனது தோட்டத்தில் நீ நுழைந்த போது மாஷா அல்லாஹு லா குவத்த இல்லா பில்லாஹ், அல்லாஹ் நாடியது நடக்கும், அல்லாஹுவின் உதவியின்றி எந்த ஆற்றலும் இல்லை என்று நீ சொல்லியிருக்க வேண்டாமா என்கிற அந்த வசனத்தின் மூலமாக இறைவன் இந்த மாஷா அல்லாஹ் என்று நாம சொல்லக்கூடிய அடிப்படையை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு சொல்லித் தருகிறான். அப்ப நாம இது போன்ற ஒரு உயர்ந்த ஒரு விஷயங்களை பார்க்கிற போது இந்த மாஷா அல்லாஹ் என்று சொல்கிற பழக்கம் என்பது அது திருமறை காட்டுகிற வழிகாட்டுதல் தான், நாம் அப்படி சொல்லிக் கொள்ளலாம். இதுல இன்னொரு கேள்வி என்னன்னா, அல்லாஹும்ம பாரிக் என்கிற வார்த்தை பிரயோகம் பயன்பாட்டில் இருக்குதே, இறைவா அவருக்கு நீ பரக்கத் செய், அபிவிருத்தி ஏற்படுத்து என்று பிரார்த்திக்கிற மாதிரி இப்படி கேட்கப்படுகிறது என்பதை கேட்கிறாங்க. சகோதரர் கேட்ட மாதிரியான சில நபிமொழிகளும் இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன மாதிரி சுனன் இப்னு மாஜாவில் 3509வது இலக்கத்துல நீங்க பார்க்கலாம். இதா ரஅ அஹதுக்கும் மின் அஹீஹி மா யுஜிபுஹு, உங்களுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிற ஒன்றை உங்களில் ஒருவர் உங்கள் சகோதரிடத்துல பார்த்தால் ஃபல் எதுலஹு பில் பரக்கா, நீங்க அவருக்கு பரக்கத்திற்காக அபிவிருத்திக்காக அவருக்கு நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள் என்கிற மாதிரியான அந்த நபிமொழிகளை நாம பார்க்க முடியுது. இன்னும் முஅத்தா மாலிக்ல இன்னும் பல ஹதீஸ் கிரந்தங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஒரு செய்தியாக இருக்கிறது.
ஆனா இந்த செய்தியை நாம அடிப்படையில பார்க்கிற போது அந்த செய்தியில நமக்கு கண்ணேறு என்கிற ஒரு அடிப்படையை சொல்வதை போன்று அந்த செய்தி அமைந்திருப்பதை நாம பார்க்கிறோம். இப்போ மார்க்க அடிப்படையில திருமறை குர்ஆன் நமக்கு வழிகாட்டுகிற அந்த வழிகாட்டுதல்களை நீங்க பார்க்கிற போது இந்த கண்ணேறு, கண் திருஷ்டி என்று சொல்லப்படக்கூடிய இந்த அம்சத்திற்கும் இஸ்லாத்திற்கும் இந்த தொடர்பும் இல்லை என்பதை நீங்க புரிந்து கொள்ளலாம். ஏன்னா இந்த மார்க்கம் என்பது ஒரு மனிதனால் அவனுடைய ஆற்றல்களால் எதை ஒரு இன்னொரு மனிதனுக்கு செய்ய முடியுமோ, அவனுடைய தன்னுடைய அந்த சாதனங்களால் அவனால் எதை நிகழ்த்த முடியுமோ அதைத்தான் நிகழ்த்த முடியும். அதை தாண்டிய நாம கற்பனை செய்து பார்க்க முடியாத மாதிரி கண் திருஷ்டின்றதை என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாம கண்ணால் ஒரு பொருளை அழகாக இருக்கிறது என்று ஒரு விஷயத்தை, அழகாக இருக்கிற ஒன்றை அல்லது ஒரு அழகான ஒரு நபரையோ அல்லது உயர்ந்த ஒரு நிலையில் இருக்கிற ஒருவரை நாம் பார்க்கிற போது அதனால் அல்லது பொறாமையிலேயோ அல்லது வியந்தோ நாம பார்க்கிற போது இதன் மூலமாக அவருக்கு ஒரு பாதிப்பு ஏற்பட்டுரும். அப்ப அந்த பாதிப்பு ஏற்பட்டுறாம இருப்பதற்காக வேண்டி அவருக்காக நீங்க பரக்கத்தை வேண்டி பிரார்த்தனை செய்யுங்கள் என்கிற மாதிரி அந்த செய்தியினுடைய வாசக அமைப்பு அமைந்திருக்கிறத நாம பார்க்கிறோம். அப்ப இப்படி இருக்கிற இந்த அடிப்படைக்கும் இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டி இருக்கிற அந்த வழிகாட்டுதலுக்கும் அது எவ்வளவு ஒரு முரணான ஒன்று என்பதை நம்ம விளங்கி கொள்ளணும். ஏன் அப்படின்னா, உங்கள் மார்க்கம் சொல்கிற வழிகாட்டுதலின்படி நாம பார்க்கிற போது இது போன்ற ஆற்றல்கள் இறைவனுக்கு மட்டும் உரித்தான ஆற்றல்கள். அல்லாஹ் தன்னை பற்றி சொல்லுகிற போது அவன்தான் வலம் எக்குல்லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு நிகரானவர் வேறு யாரும் இருக்க முடியாது. லைசக மிஸ்லிஹி ஷைஉன், அவனை போன்று வேறு எதுவும் கிடையாது என்று இறைவனுடைய தனித்துவமான ஆற்றல்கள் வேறு எந்த மனிதனுக்கும் அவனுடைய எந்த ஆற்றலும் இருக்காது என்பதை சொல்றாங்க. அப்ப ஒரு இடத்தில் இருந்து கொண்டு ஒருவரை பார்ப்பதோ அல்லது ஒரு விஷயத்தை பார்ப்பதோ அதில் பிரமிப்பதோ ஒரு ஆச்சரியப்படுவதோ வியப்படைவதோ இன்னொரு மனிதருக்கு அது பாதிப்பை ஏற்படுத்தும் என்கிற இந்த கருத்து இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிற எவ்வளவோ பல திருமறை குர்ஆனுடைய வசனங்களுக்கு முரணானதாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த அடிப்படை இஸ்லாத்திற்கு எதிரானது என்கிற விஷயத்தை நாம புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப நாம இந்த வார்த்தைகளை பயன்படுத்துகிற போது நாம அதுல வளமையாக பயன்படுத்துகிற மாதிரி ஒரு அழகான ஒரு விஷயத்தை, வியப்புக்குரிய ஒரு விஷயத்தை நாம பார்க்கிற போது அதுல நாம மாஷா அல்லாஹ் என்கிற அந்த வார்த்தை பதத்தை பயன்படுத்துவது மார்க் அடிப்படையில எந்த பிரச்சனையும் இல்லை, அதை தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம். மற்ற வார்த்தைகளை தவிர்த்து கொள்ள வேண்டும் என்கிற விஷயத்தை இந்த கேள்விக்குரிய பதிலாக சொல்லிக் கொள்கிறோம்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.